போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம்.
ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வரான இளைஞரின் கேள்வி அர்த்தமுள்ள வாழ்வுக்கான ஆழமான தேடலின் வெளிப்பாடு. செல்வம் இருந்தும் சமய கட்டளைகளை கடைபிடித்திருந்தும் இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்ற வினா நிலைவாழ்வுக்கான தாகத்தின் வெளிப்பாடு. இயேசு ஆரோக்கியமான உரையாடலோடு இளைஞரை அணுகி விண்ணகத்தை உரிமையாக்கிக் கொள்ள உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு என்ற பெரிய சவாலை தருகிறார். இளைஞர்கள் என்றால் பயங்கரமானவர்கள், பதட்டமானவர்கள், பதரானவர்கள் போன்ற பார்வைகள் பழுது பார்க்கப்பட வேண்டும். ஒவ்வொரு இளைஞனும் அர்த்தமுள்ள கேள்விகளோடு ஆழமான தேடலில் பயணிக்கின்றான். சமூக சட்டங்களையும் சமய சடங்குகளையும் கடந்து நிறைவான நிலையான வாழ்வுக்கான தாகம் கொண்டிருக்கின்றான். அத்தகைய இளைஞர்களை வரவேற்கவும், அரவணைத்து உரையாடவும், உயர்வதற்கு சவால்களை முன்மொழியவும் இயேசுவின் மறுவடிவமாக பெரியவர்கள், கல்வியாளர்கள், இறைப்பணியாளர்கள் இன்று மிகவும் குறைவு என்பது நிதர்சனம். DonBosco இத்தகைய இளைஞர்களை அடையாளம் கண்டு உயர்வதற்கு உடன் நடந்தார் என்பது வரலாறு உணர்த்தும் உண்மை. இறைவா, ஆழமான தேடலில் பயணிக்கும் இளைஞர்களை அரவணைக்கும் வரத்தை தா.